மிக உன்னதமாக ஏன் மனிதனை அல்லாஹ் படைத்திருக்கிறான் சொன்னால், மேற்கூறிய வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் போது ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித சமூகத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். அப்படி என்று சொன்னால் நாம் இந்த உலகத்திலே வாழ்கின்றோம், நம்முடைய வாழ்க்கையினுடைய தேவைகளுக்காக நாம் சம்பாதிக்கின்றோம், இன்னும் மனைவி மக்களோடு வாழ்கின்றோம், இன்னும் உறவினர்களோடு நாம் சேர்ந்து வாழ்கின்றோம். இதுவெல்லாம் இறைவன் சொல்லியிருக்கின்றானா? இதுவெல்லாம் நமக்கு நன்மையை பகிக்குமா என்பதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய ஆதத்தை, நம்முடைய பழக்க வழக்கங்களை ஒரு மூமின் அதை இபாதத்தாக மாற்ற முடியும் என்பதாக மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எப்படி என்று சொன்னால், நாம் பள்ளிக்கு வருகின்றோம். பள்ளிக்கு வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மதிக்க, இறைவா உன்னுடைய திருவாசலை நோக்கி நான் வருகின்றேன், எனக்கு அனைத்து விதமான ரஹ்மத்துகளையும் நீ தந்தருள் என்பதாக நாம் ஓதிக்கொண்டு வருவது. இது நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அருமையான துவாக்கள். அதை போல நாம் உணவு அருந்துகிறோம். பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்துல்லாஹி, இறைவா உன்னுடைய பரக்கத்தை கொண்டு நான் உணவு உண்ணுகிறேன். இதுவும் நம்முடைய பழக்க வழக்கங்கள் தான். அந்த பழக்க வழக்கங்களை நாம் இபாதத்தாக மாற்றிக்கொள்கின்றோம். ஆக ஒரு மூமினான அடியான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையினுடைய அவன் சுய காரியத்தை செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, அல்லது மற்ற கொடுக்கல் வாங்குதலில் இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலும் அவன் ஒரு இபாதத்தாக, அவன் நன்மைக்குரிய ஒரு மனிதனாக எப்போது மாறினான் சொன்னால், அவனுடைய இபாதத்துகள் அவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அந்த துஆக்களை ஓதிக்கொண்டு மார்க்கம் சொன்ன பிரகாரம் ஹலாலான முறையிலே அவன் வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவனுடைய செயல்பாடுகள் இறைவனிடத்திலே அங்கீகரிக்கப்பட்டதாக இபாதத்தாக மாறிவிடுகின்றன. அதே போல மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அருமையாக சொன்னார்கள். சில சஹாபாக்கள் இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே கேட்டார்கள், அலா உனப்பிஉக்கும் பிஹைரின், தோழர்களே உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை அறிவிக்கட்டுமா, நன்மையான ஒரு விஷயத்தை அறிவிக்கட்டுமா என்பதாக கேட்கின்றார்கள். அப்போது சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், காலு நஅம், நாயகமே நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக பணிவோடு கேட்கின்றார்கள். நபி அவர் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து வஸ்ஸியாமு வஸ்ஸதகத்து ஃபஅஸ்லிஹு தாத்த பைனிக்கும், உபரியான வணக்கமான தொழுகையாக இருந்தாலும் சரி, அல்லது தான தர்மமாக இருந்தாலும் சரி, அல்லது நோன்பாக இருந்தாலும் சரி, இந்த மூன்றை காட்டிலும் ஒரு சிறப்பான ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் என்பதாக சொல்லி நபி அவர் சொன்னார்கள்.
அஸ்லிஹு தாத்த பைனிக்கும், உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் இணக்கமாக உறவாக நட்போடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆக இப்படி அனைத்து இபாதத்தைகளை காட்டிலும் நீங்கள் உறவோடு சேர்ந்து வாழ்வதும் நண்பர்களோடு இணக்கத்தோடு வாழ்வதும் தான் மிக சிறந்த ஒரு இபாதத் என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதை போல வரலாற்றில் ஒரு செய்தி, ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இவ்வுலகத்திலே கொலை செய்யப்பட்டு சஹீதாக்கப்பட்டார்கள். அப்படி கடைசி நேரத்திலே ஹஜ்ரத் அபூ ஹுரைரா அந்த நேரத்தில் எல்லாம் மக்கள் எல்லாம் ஹம்முல் இன்னாஸ், அதாவது மக்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு கவலையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த காலத்தில் அவர்கள் தான் கலீஃபாவாக இருந்தார்கள். அதாவது ஒரு ஊரிலே ஒரு ஜமாத்துடைய தலைவரோ அல்லது மிக முக்கியஸ்தர் யாராவது யாராவது வஃபாத்தாகிவிட்டால் எப்படி மிக துக்கத்தோடு அனுஷ்டிப்போமோ அதை போல அன்றைய காலத்திலே ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கலீஃபாவாக இருந்தார்கள். அந்த நாட்டினுடைய பிரதிநிதியாக இருந்தார்கள். மக்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மன்னராக ஒரு கலீஃபாவாக இருந்தார்கள். அவருடைய மரணம் மக்கள் எல்லாம் எல்லாம் பெரும் கவலையில் இருந்தார்கள். அப்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர் சொன்னார்கள், வலிமா ஹம்மத்தானி, எனக்கு இரண்டு விதமான கவலை என்பதாக சொன்னார்கள். அப்போது சில சஹாபாக்கள் கேட்டார்கள், எல்லாரும் ஒரே கவலையில் இருக்கின்றார்கள், இப்படி நம்முடைய கலீஃபா வஃபாத்தாகிவிட்டார் என்ற கவலையில் இருக்கின்றார்கள், உமக்கு என்ன இரண்டு கவலை என்பதாக கேட்கும்போது, எனக்கு நபி அவர்கள் ஒரு பையிலே பேரித்தம்பழங்களை கொடுத்திருந்தார்கள், அதை நான் சாப்பிட்டுக் கொண்டே வந்தேன் என்னுடைய வாழ்நாட்களிலே. அந்த கொட்டையும் நான் என்ன செய்வேன், அதை ஒரு அந்த பையிலே நான் வைத்துக் கொள்வேன், அதை கொண்டு திக்ரு செய்வேன். இப்படி அந்த பையை நான் பாதுகாத்து கொண்டே வந்தேன். அந்த பை இன்று என்னோடு என்ன செய்துவிட்டது, துளைந்து விட்டது, காணாமல் ஆகிவிட்டது. ஆனால் அன்றிலிருந்து என்ன ஆகிவிட்டது சொன்னால் சண்டைகளையும் பிரச்சனைகளும் உலகத்திலே தலைவிரித்து ஆடுகிறது என்பதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள். ஆக இப்படி கவலைகள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள், நீங்கள் உங்களுக்கு மத்தியிலேயே ஃபஸ்லிஹு பைன அஹ்வைக்கும், சகோதரருக்கு மத்தியிலே நீங்கள் சீர்திருத்தத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் பரஸ்பரத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அருமையாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதே போல அன்றைய காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்ற போது, ஹிஜ்ரத் சென்ற போது அஸ்அத் இப்னு ஜராரா என்ற நபித்தோழர் நபி அவர்களோடு மிகவும் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நபித்தோழர். அவர் அவர் ஹஸ்ரத் கோட்டத்தை சார்ந்தவர். அன்றைய காலத்திலே அவுசும் ஹஸ்ரத் என்ற இரண்டு கோத்திரத்தினர் மிகப்பெரிய வலிமை மிக்கவர்கள். ஆனால் அவர்களுடைய சண்டைகளைப் போல் வேறு எவர்களும் சண்டையிடவில்லை என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு ஆட்டுக்குட்டிக்காக மற்றவருடைய தோட்டத்திலே போய் மேய்ந்ததுக்காக என்ன செய்வார்கள்? நாற்பது ஆண்டுகள் சண்டையிட்டுக் கொள்வார்கள். அவரிடத்தில் எந்த விதமான உறவுகளும் இருக்காது, எந்த விதமான கொடுக்கல் வாங்குதலும் இருக்காது. அவருடைய வீட்டில் உள்ள பெண்களோ ஆண்களோ யாரும் யாரிடத்திலே எந்த விதமான சம்பாஷணையும் இருக்காது என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆக இப்படிப்பட்ட சூழலிலே அந்த ஹஸ்ரத் குலத்தை சார்ந்த அசாத் இப்னு ஜராரா அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே பனு அம்ரு என்ற ஒரு கோத்திரத்தாருடைய வீட்டிலே நபி அவர்கள் தங்கியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே நபி அவர்களை காண வேண்டும் என்பதாக அவர்கள் எண்ணுகின்றார் ஒரு முறை அசாத் இப்னு ஜராரா. ஆனால் அவரோ சண்டை ஓட்டுடைய குலத்தாருடைய வீட்டிலே தங்கியிருக்கின்றார். அப்போது என்ன செய்வது? ஆனால் நபியை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் ஏற்படுகின்றன. அப்போது என்ன செய்கின்றார்? குறுக்கு வழியாக அவருடைய வீட்டினுடைய சுவரிலே ஏறி குதித்து நபி அவர்களை பார்த்து விடுகின்றார். அப்படி பார்த்த பிறகு நபி அவர்கள் சற்று நேரத்திலே தன்னுடைய அந்த ஹவுஸ் என்ற குலத்தை சார்ந்த சில நபர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். அப்படி பேசும்போது இப்படி அசாத் இப்னு ஜராரா வந்து என்ன என்ன செஞ்சார்? சந்தித்து விட்டு சென்றார் என்பதாக சொல்கின்றார்கள். உடனே அந்த சண்டையோடு இருந்த அந்த தோழர்கள் என்ன செய்தார்கள்? நபி அவர்கள் கண்டவுடன், நபி அவர்கள் சீர்திருத்தம் செய்தவுடன் அந்த சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? அந்த ஹவுஸ் அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள், அப்படியா, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கும் எல்லா விதமான உதவிகளும் செய்தவர் முதலாவதாக அசாத் இப்னு ஜராரா, அவரை நாங்கள் காண வேண்டும் நபியே, அவர் எங்கு சென்றிருப்பார் என்பதாக ஆவலோடு கேட்கின்றார். நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இவர் இப்போது ஐந்து நிமிடம் தான் இருக்கும், இதோ எங்கேயோ சென்று கொண்டிருப்பார், போய் பாருங்கள், அவரை பிடித்து அழைத்து வரலாம் என்பதாக சொல்கின்றார்கள். உடனே சில நபித்தோழர்கள் செல்கின்றார்கள், அந்த அசாத் இப்னு ஜராராவை அழைத்து வருகின்றார்கள். ஆக இந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனக்கசப்போடும் பல சண்டைகளோடு இருந்த அந்த சஹாபாக்களை என்ன செய்தார்கள்? ஒருவர் ஒருவருக்கு மத்தியிலே பிணைப்பை ஏற்படுத்தினார்கள். நான் ஒரு கவிதையிலே எழுதினேன், எப்படின்னு சொன்னால், அன்றைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களை நபி அவர்கள் இஸ்லாத்தோடு இணைக்கும் போது அவர்களை பிரிந்து விடுவார்கள் என்று நபி அவர்கள் அவர்களை கையோடு இணைத்தார்கள், தொழுகையோடு அவர்களை சஹாபாக்களை பிணைத்தார்கள் என்று ஒரு வாசகத்தை எழுதியிருப்பேன். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தோடு காரியத்திற்கு மட்டும் அவர்களை என்ன செய்யவில்லை, சஹாபாக்களுக்கு வழிகாட்டவில்லை. மாறாக மார்க்கத்துடைய காரியத்திற்கும் இம்மை மறுமைக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களுக்கும் நபி அவர்கள் முன்மாதிரியாக இருந்தார் என்பதை தான் நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றது.
அப்படிப்பட்ட நாம் எல்லா நேரத்திலும் இணக்கத்தோடும் மிக சகிப்புத்தன்மையோடும் நாம் வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எப்போது பிணக்கு ஏற்படுகின்றதோ ஹிய ஹாலிகுன், அந்த சமூகத்திலே பலவிதமான அழிவுகள் ஏற்படுவதற்கு காரணமாக விடுகின்றது, பரக்கத்துகள் நீங்கி விடுகின்றன. அது மட்டுமல்லாமல் அங்கு பிரச்சனைகள், பலவிதமான விவாதங்கள் ஏற்பட்டு பலவிதமான பிரிவினைகள் ஏற்படுவதற்கு காரணமாக விடுகின்றன. ஆக அப்படியல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே பல சண்டைகள் இருந்த அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் நபி அவர்கள் இணக்கத்தை ஏற்படுத்தினார்கள். ஏனென்று சொன்னால் நபி அவர்கள் நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்பதாக ஒரு முறை என்ன செய்தார்கள்? மஸ்ஜித் நபவியிலே இருபத்தைந்து வயது இருக்கும். அப்போது அந்த கல் என்ன செய்யப்பட்டது? அந்த மக்காவில் உள்ள மிக புனிதமான கல் வைப்பதற்காக பலவிதமான சண்டைகள் நடக்கின்றன. அப்படி நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே நபி அவர்கள் அந்த சஹாபாக்களை எல்லாம் என்ன செய்தார்கள்? யார் மஸ்ஜிது நபவிக்கு நாளைக்கு முதன் முதலாக வருகின்றார்களோ அவரை கொண்டு நாம் தீர்ப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக சொன்னபோது நபி அவர்கள் தான் முதலாக வருகின்றார்கள், நீங்கள் தான் அதற்கு தகுதியான ஆள் என்பதாக மற்ற சஹாபாக்கள் எல்லாம் சொல்கின்றார்கள். நபி அவர்கள் சில அந்த சந்தர்ப்பத்திலே மிக சாதுரியமாக தீர்ப்பு வழங்கினார்கள். கிட்டத்தட்ட அந்த சமயத்திலே பனிரெண்டு கோத்திரத்தினார் இருந்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் என்ன செய்தார்கள்? அனைத்தினுடைய அந்த கோத்திரத்தினுடைய தலைவர்களையும் அழைத்தார்கள். ஒரு துண்டை எடுத்தார்கள். துண்டை எடுத்து அந்த அஜ்ருல் அஸ்வத் என்ற கல்லை என்ன செய்யப்பட்டது? அந்த துண்டின் மேல் வைக்கப்பட்டது. அனைத்து நபருடைய தலைவர்களும் நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதை போல பிடித்துக் கொண்டு அந்த இடத்திற்கு மக்காவிற்கு கொண்டு வரப்படுகின்றன. நபி அவர்கள் உங்களுடைய கரத்தினால் நீங்கள் வையுங்கள் என்பதாக சஹாபாக்கள் சொல்கின்றார்கள். அதை போல அந்த கல் அந்த இடத்திலே வைக்கப்படுகின்றன. பிறகு அவர்களுக்கு மத்தியிலே பிரச்சனைகள் நீக்கப்பட்டு சுமூகமாக வாழ்ந்தார் என்பதாக வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார்கள். ஆக நபி அவர்கள் பாதகமாக அவர்கள் தானே செய்கின்றேன் என்று சொன்னாலும் கூட அந்த சஹாபாக்கள் என்ன செய்திருப்பார்கள்? விட்டு கொடுத்திருப்பார்கள். ஆனால் அந்த நேரத்திலும் கூட சாதுரியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், அங்கு இணக்கத்தை ஏற்படுத்தினார்கள். பலவிதமான இரத்தங்கள் ஓடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். ஆகவே அனைவர்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்கான நபி அவர்கள் என்ன செய்தார்கள்? நீங்கள் அந்த துண்டுடைய ஓரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள், ஒற்றுமையோடு வாழுங்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிப்பட்டம் கிடைப்பதற்கும் மத்தியிலே அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் என்ன செய்தார்கள்? இணக்கத்தை ஏற்படுத்தினார்கள், பிரிவினையை ஏற்படுத்தவில்லை என்பதை தான் இந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றது. ஆக நாம் இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே எல்லா நேரத்திலும் எல்லா நிலையிலும் இணக்கத்தோடும் இறைவன் சொல்லக்கூடிய பிணைப்போடும் நாம் வாழக்கூடிய நல்லடியார் கூட்டத்திலே அல்லாஹு தாலா நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.